திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, ஸ்ரீமகன் மனம் வாழும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, ஸ்ரீமகன் மனம் வாழும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா.
சாபாஷ் சாபாஷ் சாபாஷ்.
எல்லாம் அல்ல இறையருள் சிறப்பினை வேண்டி வணங்கி, பிறந்து சிறந்த மொழிகளிலே பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்து விளங்கிய என் தாயாம் தமிழன்னையை வணங்கி, நான் இறந்து பிறந்தாலும் மீண்டும் தமிழ் பெண்ணாகத்தான் பிறக்க ஆசைப்படுகிறேன் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டி வணங்கி, நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
ஆ
அப்படி நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய நக்கீரர் பரம்பரையில் பிறந்தவர் நீங்கள்.
சபாஷ்.
ஏன்னா நீங்க பிறந்தீங்க, நக்கீரன் செத்தான்.
ஏன்
ஊருக்கு ஒரு நீதிபதி போகும்னா அவர் போய் சேர்ந்துட்டாரு, அப்புறம் நீங்க நீதிபதி ஆயிட்டீங்க. ஆனா தம்பி
நல்ல உதாரணம். ஆனா இப்போ ஒன்று சொல்றேன், நம்ம அன்னலட்சுமி பேசும்போது ஒரு அன்பளிப்பு வந்தது.
ஐயா சொல்லுங்க ஐயா. ஆ
தவில் பம்பை குலவசை இசை பள்ளியினுடைய பாப்பாரப்பட்டியை சேர்ந்தவர் எம் ஆண்டவன் அவர்கள் நூறு ரூபாய் அன்னலட்சுமியை பாராட்டியும் குழுவை பாராட்டி தந்திருக்கிறார்கள். அவர் அந்த அன்பு சகோதரருக்கு பணிவான வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான காலண்டர் தினமும் அதில் நேரம், காலம், திதி, நட்சத்திரம், எந்தெந்த திருக்கோவில் என்னென்ன உற்சவங்கள் அனைத்துமே அந்த காலண்டரில் தமிழில் பிரிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலண்டர் பெருமாளுடைய பெருமையை சொல்லக்கூடிய காலண்டர். விலை ஐம்பது ரூபாய் தான். வெளியில வாசல்ல அதை தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் அவரவர்களும் தேவைப்படுபவர்கள் வாங்கி செல்லலாம்.
நடுவர் அவர்களே ஆரம்பிக்கலாமாங்க ஐயா? நடுவர் அவர்களே, அஞ்சு அஞ்சு பத்து மணியம்பாடி ரசிகர்கள்னாலே சும்மா கெத்து. நடுவர் அவர்களே, இப்படிப்பட்ட ஆடியன்ஸ்ட வந்து நம்ம தம்பி தணிகை வேல் எவ்வளவு பொய் பொய்யா பேசிக்கிட்டு இருக்கா. அப்படி ஆஹ் உண்மையாவா சொன்னீங்க? கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் தான் ஆகுது. இப்போல்லாம் ஆஹா ஓஹோன்னு தான் பேசிட்டு உட்காருவீங்க. இன்னும் ஒரு பத்து வருஷம் ஆகுது, அப்புறம் தெரிய முடியும் லோலுக்கு லுங்கடு. என்ன ஒரு சந்தோஷம், எவ்வளவு ஒரு ஆனந்தமா பேசிட்டு போய் உட்கார்ந்தீங்க. ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் ஒரே வித்தியாசம் தாங்க ஐயா.
என்ன?
அந்த காலத்துல எல்லாம் விளையாடி வேர்வை சிந்தி சோத்துல போய் உட்கார்ந்து சாப்பிட்டது அந்த காலம்.
ஆமா,
இந்த காலத்துல செல்லுல சுவிட்ச் ஆஃப் ஆகி சார்ஜ் பேட்டரி சுவிட்ச் ஆஃப் ஆகி அதுக்கப்புறம் சோத்துல வந்து உட்கார்றோம் அந்த காலத்துல. அன்னைக்கெல்லாம் மருந்தே மூணு வேளையும் உரந்த உணவே மருந்தா இருந்துச்சு அந்த காலத்துல. ஆனா மருந்தே மூணு வேளைக்கும் உணவா இருக்கிறது அப்ப அந்த காலத்துக்கு. அன்னைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போய் டெஸ்ட் எழுதுனாங்க நம்ம மாணவ செல்வங்கெல்லாம். இன்னைக்கெல்லாம் டெஸ்ட் டியூப்ல குழந்தை பிறந்துகிட்டு இருக்கு இந்த காலத்துல. இன்னைக்கு வந்து எங்க காலம் இப்படி, எங்க காலம் இப்படி, என்ன உங்க காலம் இப்படி?
பிறக்கிற குழந்தைக்கு சுகர் இருக்குதான்.
ஆமாங்க ஐயா,
பிறக்கிற குழந்தைக்கு டெஸ்ட் எடுத்து பார்த்தா சுகர் இருக்குங்கிறான். என்ன வியாதி, எந்த அளவுக்கு த உடல் நலம் பாதிக்கப்படுது பாத்தீங்களா?
இன்னைக்கு இருக்க காலமே நல்லா இல்ல. இது பாட்டு சரி செய்தான்.
அன்னைக்கு எங்க ஊர் டாக்டர் ஒருத்தவன் கேட்டான், டாக்டர் எனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் எப்படி இருப்பேன்னா, அவர் சொன்னார், நீ எப்படி இருப்பேன்னாரு.
சரி,
இவனுக்கு வேர்த்து விறு இருக்குது, என்ன டாக்டர்? ஆமா, என்கிட்ட ஒருத்தன் ஆபரேஷன் பண்ணானா அப்புறம் அப்புறம் அவன் எப்படிதான் இருப்பான் அப்படின்னார். இது நாடே ஒரு போலித்தனமான ஒரு நிலைமையில போயிடுச்சம்மா.
ஆனா பாட்டுனா இந்த மணியம்பாடி மக்களை எல்லாம் அப்படியே வந்து ஆனந்தமா தாளாட்ட வைக்கிற மாதிரி இருக்கணும் ஐயா பாட்டு. அன்னைக்கு எப்படி தெரியுமா கொடுத்தாங்க? சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்துன்னு அப்படி அழகா கொடுத்தாங்க கௌதமி.
ஆகா ஆகா ஆகா.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கண்டேனே, மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலை காற்று வந்து மோதிட கண்டேனே, ஹோய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. அன்னலட்சுமி அம்மா கை தட்டுங்க, பெரியம்மா கை தட்டுங்க, சின்னம்மா கை தட்டுங்க. இப்படியே கேட்டிய யாராவது கை நான் கை தட்டுன்னு கேட்டனா? அதாங்க பழைய பாட்டு.
ஆனா அன்னலட்சுமி என்ன சொல்லுது, எதிரணியா இருந்தாலும் பாராட்டக்கூடிய பண்பு எங்களிடத்துலதான் இருக்கு, அதனாலதான் நாங்க எழுந்திருச்சோங்குது.
நானும் தான் பாராட்டி உனக்கு பொன்னாடை புத்துனேன்.
சரி,
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, பழைய பாட்டை கேட்டா என்னைக்குமே மனசு வந்து நல்லா இருக்குங்க ஐயா. கொரோனாவுக்கு முன்னாடி, இப்ப கொரோனா வந்துச்சுங்களேயா, அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் அப்படி பிந்துக்கோஸ் மாதிரி இருந்தேங்க ஐயா.
தருமபுரியில pattimandram முடிச்சு விட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றேன்.
சரி,
ஒருத்தன் ஒரு வேலையே பண்ண, ஆடாடா எவ்வளவு டெக்னிக்கல் ஏமாத்து வேலை கத்து வச்சிருக்கான் தெரியுமா?
என்னங்க ஐயா
மனுஷன் யார் எப்படின்னே தெரியல. கூட்டம்னா கூட்டம் பாட்ஷா, பஸ்ஸில் ஏற முடியல. ஆனா முன்னா நடுவுல உட்கார்ந்து இருக்கிறவன் மூணு பேர் சீட்ல எல்லாம் ரெண்டு ரெண்டு பேர் உட்காந்துட்டு காலை விரிச்சு வச்சுட்டு உட்காந்துருக்கிறான். இவன் பார்த்துட்டான் ஒருத்தவன், யாரும் இடம் கொடுக்க மாட்டான். பட்டுன்னு பார்த்தான், ரெண்டு பேர் எல்லாம் சேலம் போறவன், ஏ ஏ ஏற முடியல இறங்க முடியல. பட்டுன்னு என்ன தெரியுமா பண்ணான் ஒரு வேலை, ஏய் நீ பின் வாசல்ல ஏறு, நான் முன் வாசல்ல ஏறுறேன்றான். என்ன அப்படியே படியில ஏறி நின்றுட்டான். பஸ்ஸு புறப்பட போகுது. இந்த பின்னால இருக்கிறவன் முன்னால இருக்கிறவனை பார்த்து கூப்பிட்டான், ஏ சீனிவாசா அப்படின்னா. அவன் என்ன பாஸ்கரே அப்படின்னா, இன்னைக்குதான் நீ சீனாவிலேருந்து வந்தியான்னால அத்தனை பேரும் ஜன்னல் வழியா குதிச்சு ஓடுறான். சீனாவா அப்படின்னு அவன் பைய போட்டுட்டு ஓடுறான். இவன் ரெண்டு பேரும் மட்டும் பஸ் எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். மோசடியான உலகம் இது.
உலகம் இது. அந்த உலகத்துல அந்த கொரோனா அந்த சீசன்ல நடுவர் அவர்களே, நான் அப்படி எக்ஸசைஸ் பண்ணி வீட்டுல அப்படி வாக்கிங் போய் அப்படி உடம்ப அப்படி ஸ்லிம் ஆக்கிட்டு வந்து.
நீ உடற்பயிற்சியும் செய்யறீங்க, செஞ்சு இப்படியா?
ஆமா நடுவர் அவர்களே,
அப்பன்னா ஏற்கனவே எப்படி இருக்கணும்? சரி,
ஆனா வாழ்க்கை என்னதான் இப்படி இருந்தாலும் கூட நடுவர் அவர்களே, அங்க எங்க பழைய பாட்டை கேட்டாலே வாழ்க்கை எப்படி இன்பமயாக்கும் தெரியுமா? அப்படி உடம்பு சரியில்லாதவங்களுக்கு எங்க பாட்டை பாடினாலே உடம்பு சரியாயிருங்க ஐயா.
அப்படியா?
அப்படி பாட்டு அன்றைய பாட்டு எவ்வளவு அழகா பண்பாட்டோட சொன்ன தெரியுமா? பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும். உள்ளமதில் உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை, உள்ளமதில் உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை, விண்ணுலகமாவென்றால் மண்ணுலகம் என்னாகும்? ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினே. இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினே. மேகங்கள் கண்கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும். மேகங்கள் கண்கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும். வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல், உன்னுடனே வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன். உன்னுடனே வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன். மன்னன் உயிர் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு, ஆணையிடு. இறைவா இறைவா இறைவா. ஒரு பாடல்னா அப்படி உயிரை அப்படி எழுந்து வர்றது மாதிரி பண்ணக்கூடிய பாட்டு அன்றைய பாட்டுங்க ஐயா. வாழ்க்கையில உண்மையிலுமே வழிகள் இருக்கும் நடுவர் அவர்களே.
ஆனா உயிரை சென்ற உயிரை மீட்டு தந்த பாடல் இந்த பாடல்.
ஆமா நடுவர் அவர்களே,
இப்ப பல பாட்டு இது ஒரு பாட்டு இருக்கிற உயிரோட போக வைக்கும்.
ஆமாங்க ஐயா.
ஒருத்தன் பாட்டுனா அந்த கல்யாணத்துக்கு முன்னால, அந்த காலத்துலலாம் கல்யாணத்துக்கு முன்னால மாப்பிள்ளை பொண்ணை பார்த்து பேசவும் முடியாது, பார்க்கவும் முடியாது.
எழுபது வருஷம் எண்பது வருஷத்துக்கு முன்னால. இப்பெல்லாம் அவங்க அதுக்கு முன்னாலேயே கல்யாணத்துக்கு முன்னாலேயே அப்படி போசு இப்படி போசு கொடுத்துக்கிட்டு போட்டோ கொடுக்குதுவோம். என்ன ஒரு வேற ஒரு மாதிரியா கலாச்சாரம் போயிடுச்சு. ஆனா இப்போ ஒரு பாட்டு இவங்க பாட்டு போட்டிருக்கான் பாரு, கட்டிக்கிட முன்னே நாம ஒத்திகைய பார்க்கலாண்டி.
என்ன பாட்டுங்க ஐயா?
என்ன என்ன அடுத்த வரி? கத்துக்கடி மாமங்கிட்ட அத்தனையும் அத்துப்படி விடமாட்டேன் பொண்ணே நானே, உன்னை பிச்சு தின்ன போறேன் நானே. டீ கடை பண்ணு பேரு பிச்சு பிச்சு திம்பா, இந்த மூதேவி பார்த்துக்கிட்டே இருப்பான். இது இதெல்லாம் பாடலாம்.
இதெல்லாம் பாடலாம் நடுவர்களே.
இன்னொருத்தன் பாடினா சாப்பிட வாடா என்ன சாப்பிட வாடா. ஆனா ஒரு பாடல் வந்துச்சு, நல்ல பாடல்.
என்ன பாட்டுங்க ஐயா?
அத்தனை பேருமே ஏம்மா நீங்க உங்க பிள்ளைய பிறந்தப்ப தொட்டில போட்டு தாலாட்டு பாடியிருப்பீங்கல்ல, தொட்டில் தான். ஏ ரா ரா ரீ ரா ரோ ரோ ரா ரோ
அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா, ஆடும் வரை ஆடிவிட்டு அள்ளி விழி மூடம்மா, அத்தை மடி மெத்தையடி.
ராரி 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 ராரோ. எப்படி அருமையா இருந்துச்சு.
தாலாட்டு பாட்டு.
ஆனா அது மாதிரி பாட்டை போட்டா பயலுக தூங்கிடுவான்.
ஆமானுங்க ஐயா.
இன்னைக்கு ஒரு பாட்டெல்லாம் போட்டோம்னா தூங்குவானா? பாட்டை நிறுத்து, உன் புருஷன் வரான் அவன்கிட்ட பாடு அப்படின்னு அவன் தூங்கிடுவான். இன்னைக்கு பாட்டு வேற. ஆனா ஒரு பாடல் எழுதுனான் ஒரு கவிஞன், அடுத்த பத்து நாள்ல பன்னெண்டு படத்துக்கு பாட்டு எழுதுறதுக்கு புக்கிங் பண்ணான் சினிமாக்காரன். ஒரே பாடல்பா. நான் நான் பா ராகம் பாடுறேன். கீரை பிரபாகரன் கவிஞர், அந்த பாடல் எழுதிய கவிஞரெல்லாம் இந்த தருமபுரி கீரைப்பட்டி கீரை பிரபாகரனுக்கு ரொம்ப வேண்டியவர். என்ன ராராரி ராரோ ராராரி ராரோ ராராரி ராரி ரோ ராராரி ராரோ ராராரி ராரோ ராராரி ராரி ரோ. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ பூவாய் நீவவா, இந்த பாட்டு இது உட்கார்ந்துருக்கு பாருங்க பெருமாள் அண்ணனுக்கு பக்கத்துல, அந்த புள்ளைக்கு மனப்பாடம். அந்த பாடலை முழுவதும் பாடும். இந்த புள்ள நான் பாட பாட திரும்ப என்னோட சேர்ந்து பாடுது.
நல்ல பாட்டு
நல்ல பாடல் மனசுல பதிஞ்சிருக்கு. ஆனா பல பாட்டு
இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்காதுங்க ஐயா.
சிங்கன சிங்கனமணின்னா அல்ல வேணாம். ஆமா,
ஆனா நடுவர் அவர்களே, நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காதுங்க ஐயா. அன்பு இட இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காதுங்க. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் அன்றைய பாட்டு குடும்பத்துல எப்படி தெரியுமாங்க ஐயா கொடுத்தாங்க? ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே. இப்படி குடும்பத்துல ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்கறது மாதிரி அன்றைக்கு பாடு இருந்துச்சு.
நேரத்தினுடைய அருமை கருதி நீங்க உங்களுக்கு நேரம் கொடுத்தா ரெண்டு மணி நேரம் பாடுவீங்க. ஆனா அதுக்கான அவகாசம் இல்லை. ஆனா ஒரு அருமையான பாடலை அண்ணன் பிசிஆர் அவர்கள் மீண்டும், ஏன்னா இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய ரசிகர்களுடைய கூட்டம் எண்ணில் அடங்காத கூட்டம், இந்த இவங்களுக்கு மத்தியில பாடணும்னு சொன்னார். எந்த பாடல்னா பாசமலர் படத்துல செவாலியர் சிவாஜி கணேசனும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிகையர் திலகம் சாவித்திரி இவர்கள் பாடிய அந்த பாடலை மீண்டும் மணியம்பாடியில கேட்க விரும்புகிறார்கள் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வச்சார். அந்த பாடலை இந்த மேடையில பாடுறது. ஆனா சில பேர் அந்த பாடலை பாடும்போது மகிழ்ச்சியில கைதட்ட மாட்டாங்க, சந்தோஷமா கைதட்ட மாட்டாங்க. ஆனா ஒரு புனிதமான சோகத்திலும் சுகம் வந்து கைதட்டுவாங்க. கண்ணீர் மல்க அந்த பாடல் பல தாய்மார்கள், தங்கையை இழந்தவர்கள், தங்கைக்காக அரும்பாடுபட்டவர்கள், அண்ணனுக்காக பாடுபட்ட சகோதரிகள், இவர்களெல்லாம் அந்த பாடலை கேட்கின்ற போது நிச்சயம் கண்கள் குளமாகும். அந்த ஒரு புனிதமான பாடலை அண்ணன் பிசிஆர் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. அதை இந்த நேரத்தில் பாடும் கேட்கலாமா?
பாசமலர் படம் மாதிரி ஏதாவது படம் இருக்காமா உங்கள்கிட்ட?
பாட சொல்லலாம்ல? ஆ ஆ பாசமலர் படத்தினுடைய பாடல்.
ஒரு அண்ணன் தங்கை பாசம் எப்படி இருக்கணுங்கிறத பாசமலர் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மாமன் மங்கை மகளான மங்கை உனக்கு அன்பே ஆரிராரிரோ, அன்பே ஆரிராரிரோ.
ஆரிராரிரோ, அன்பே ஆரிராரா.
நடுவர் அவர்களே, இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருக்காங்கல்ல, இந்த மக்களுக்கு நன்றி சொல்றது மாதிரி பாட்டு எங்கள்கிட்ட தாங்கய்யா இருக்கு.
ஆ, இங்க எல்லாரையும் கையெடுத்து வணங்குற மாதிரி
உங்கள்கிட்ட இருக்காமா? வணங்குறது மாதிரி பாட்டு எங்கள்கிட்ட இருக்கு. ஆமா. எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா, எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா, இத்தனை நேரம் இருந்ததை எண்ணி, இத்தனை நேரம் இருந்ததை எண்ணி, இரு கை கொண்டு வணங்கவா, இரு கை கொண்டு வணங்கவா. காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா. ஆ, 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 ஆ. பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் போது அழுதால் கொஞ்சம் நிம்மதி, பேச மறந்து சிலையாயிருந்தால், பேச மறந்து சிலையாயிருந்தால் அதுதான் காதல் சந்நிதி, அதுதான் தெய்வத்தின் சந்நிதி. ஆ, காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா. ஆ, ஆ. ஆகவே நடுவர் அவர்களே, எந்த வகையில் பார்த்தாலும் பழைய பாடல்கள் தான் வளர்ந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லி, இப்ப இருக்கக்கூடிய பாடல்கள் தளர்ந்துதான் கொண்டிருக்கின்றன என்று சொல்லி, எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பது முக்கியமல்ல, எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம் என்று சொல்லி.
ஆக.